இந்த பசுபதியும் ராகினியும் கொடைக்கானலில் ரிசப்ஷனை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னைக்கு வந்து தாத்தா முன்னாடி அந்த ஒரு ஆட்டத்தை போட்டு ராகினியை வீட்டில் விட்டுட்டு இந்த பசுபதி கிளம்பி போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி போடுற சீன் இருக்கே, அவ்வளோ சீன் போடுறாங்க. அப்பா என்னை விட்டு எப்படிப்பா பிரிஞ்சிருப்பீங்க, காவேரியை பாருங்கள், அவங்க ஃபேமிலியை இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே தங்க வச்சுருக்கா, அந்த மாதிரி நீங்களும் வந்துருங்கப்பான்னு சொல்லும்போது இந்த பசுபதி சொல்கிறாரு, நம்மளுக்கு இன்னொரு வீடாக இருக்குது, நம்ம போய் அதில் தங்க, ஏங்க ஏங்க ஐயா உங்களுக்கு ஏதாவது வீடு இருக்கா, இந்த மாதிரி ஓசியில் எங்களையும் தங்க வைப்பீங்களான்னு சொல்லி கேட்டு பொண்ணும் அப்பனும் நல்லா சேர்ந்து சிரிக்கிறாங்க. அதை கேட்டுட்டு உடனே விஜய் வந்து நல்லா திட்டி விட்றாரு. உங்களுக்கு இதுதான் வேலையா, காவேரியை பற்றி பேச தவிர வேறு எதுவுமே அப்பனுக்கும் பொண்ணுக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரிம்மா, இப்போ நல்ல நாளில் எதுக்கு தேவையில்லாமல் இவளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்க, போய் வீட்டில் விளக்கேற்றுமா, இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, இந்த பெரியவங்க இவங்க தான் சொல்லணும், பாட்டி தான் சொல்லணும், ஆனால் அவங்களே இப்படி சிலையாக நிற்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும், காவேரியும் இப்படித்தானே, இப்படி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, அவளை மட்டும் எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு தாங்குறிய அப்படின்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, காவேரியும் ராகினியும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அப்போ அவகிட்ட என்ன இருக்குது, என் பொண்ணுக்கிட்ட இல்லாதது, என் பொண்ணுக்கு நான் இவ்வளோ சொத்து எழுதி கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவ்வளோ நகை போட்டிருக்கேன், இவ்வளோ சொத்து கொடுத்துருக்கேன், ஆனால் அவள் வெறும் கையோடு வந்தவ தானே அப்படின்னு சொல்ல உடனே விஜய் நகை பணம் சொத்து இதுலலாம் வந்து ஒரு பொண்ணோட கேரக்டர் வந்து தெரியாது, ஆனால் என் காவேரி கிட்ட அந்த கேரக்டர் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவள் எதுக்குமே ஆசைப்படவே மாட்டா, ராகினி மாதிரி கிடையாது உங்கள் பொண்ணு, யார் குடியடா கெடுக்கலான்னு காவேரி ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சப்போர்ட் பண்ண, அப்பா எதுக்குப்பா இப்போ இவளை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, சரிம்மா நீ போய் விளக்கேற்று ஃபஸ்ட்டு வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்களும் போய் சாமி கும்பிட்ற மாதிரி நடிச்சுட்டு போய் சாமிக்கிட்ட கடவுளே இந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ண மாதிரியே எனக்கு நல்லபடியாக கல்யாணமும் முடிஞ்சிருச்சு, நான் நினச்ச மாதிரி காவேரியை ஒவ்வொரு நாள் நிம்மதி இல்லாமல் செய்யணும், அதுதான் வேணுங்கிற மாதிரி வேண்டுறாங்க. அது மாதிரி அவங்க விளக்கும் ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா வந்து நைட்டு தூங்கிடுறாரு. விடுகிற விடியுது. விடிஞ்சதுக்கப்புறம் தாத்தா எந்திரிச்சு ஒரு மூணு மணிக்கெல்லாம் சோஃபாவில் உட்காந்து யோசனை பண்ணிகிட்ருக்காரு. திடீர்னு ரெஸ்ட் ரூம் போக வந்த விஜய் தாத்தாவை பார்த்துட்டு, தாத்தா ஏன் இந்த இவ்வளோ ஏர்லியாக எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு தாத்தாவும் தூக்கமே வரலப்பா, அதான் வந்து இங்கே உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, நேற்று நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனை அப்படி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே தாத்தாவும் அதை சொல்லு, எங்கே நிம்மதி இருக்குது, இனிமேல் நம்ம வீட்டில் ஒவ்வொரு நாளும் இப்படி தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, விஜய் வந்து தாத்தாவை கேட்குறாரு, நம்ம அப்படியே நடந்து போயிட்டு வரலாமா கொஞ்சம் தூரம்னு சொல்லும்போது, இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் நானுமே நினச்சிட்டு தான் இருந்தேன், ஆனால் தனியாக போகலான்னு நினச்சேன், நீயே கூப்பிடும்போது நம்ம அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, சரி தாத்தா நான் இப்போ வந்துடுறேன், கொஞ்சம் வேலை இருக்குது நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு விஜய் உள்ளே போயிடுறாங்க. தாத்தாவுக்கு மனசுக்குள்ளே என்னென்னமோ பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி விஜய் லைஃப்பில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாமே மாறும்னு நம்ம நினச்சோம். ஆனால் காவேரி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குடும்பம் வந்து நம்ம வீட்டுக்கு சம்மந்தம் பண்ணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கவே இல்லையே.
என்னென்ன நடக்குது, காவிரியை வந்து பழி தீர்க்கணுன்னே சொல்லி இந்த பசுபதி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானேன்னு யோசிச்சுட்டு இருக்க. அதுக்கப்புறம் விஜயும் வந்துடுறாரு. ஃபோர் தேர்ட்டி ஆயிடுது டைமு. தாத்தா இனிமேலாவது போகலாமான்னு சொல்லிட்டு கூப்பிட ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தாவோட முன்னாடி தங்கியிருந்த வீட்டில் உள்ள ஒரு ஒருத்தவர் தாத்தாவை சந்திக்கிறாரு. அவரும் வாக்கிங் போய்கிட்டு தான் வந்துட்டுருக்காரு. அவர் தாத்தாவை பார்த்துட்டு என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு தாத்தாவும் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்க, அவர் உடனே அவர் பேரனை பார்த்துட்டு என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, விஜயும் நல்லா இருக்கேன் அங்கிள்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே வந்து இவர் கேட்குறாரு, இந்த மாதிரி உன்னோட இன்னொரு பேரனுக்கும் இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சாமே, இப்போ தான் ரெண்டு நாள் இருக்குமாமேன்னு கேட்க தாத்தாவோட முகம் அப்படியே தொங்கி போயிடுது. இந்த மாதிரி வயசான காலத்தில் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி நீ பார்க்கணும், அவங்கவுங்களா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. என்னை எடுத்துக்க, என்னோடய பேரங்களுக்கு ஃபுல்லாக நான் தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் தான் பொண்ணு பார்த்தேன், அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சு அதை கண்குளிர பார்த்தேன், உனக்கு அந்த குடுப்பனை இல்லையேடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல உடனே விஜய்க்கு செமையாக கோவம் வருது. இவரே வந்து ரொம்ப டென்ஷனோட தூக்கம் இல்லாமல் சரி வெளியே போனால் கொஞ்சம் நிம்மதி கிடைக்குன்னு வெளியே வந்தால் இவர் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காருன்னு அவரை அப்படியே கையை இது பண்ணிகிட்டே இருக்கும்போது தாத்தா அதை கவனிச்சுட்டு விஜயோட கையை அப்படியே பிடிக்கிறாரு. பிடிச்சதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே காட்டுறாரு. உடனே இந்த பெரியவர் சொல்கிறாரு, சரி சரி விடு, இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, உன் பேத்தியை தான் சொல்கிறேன், அவளுக்காவது இந்த மாதிரி ஊரை கூட்டி எல்லாரையும் முன்னாடி கல்யாணம் பண்ணுறதா இருக்கியா, இல்லை அவளுக்கும் இப்படித்தானா, வேறு யாரையா கூட்டிகிட்டு போயிடுவாளாங்கிற மாதிரி கேட்க நம்ம விஜய்க்கு ரொம்பவே கோவம் வந்து, உங்களுக்கெல்லாம் வந்து நாக்கில் நரம்பே வைக்கலையா கடவுள், ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள்லாம் உங்கள் வீட்டு வேலையவே பார்க்க மாட்டீங்களா, உங்கள் வீட்டில் எவ்வளோ ஓட்டை இருக்குது அதையெல்லாம் ஃபஸ்ட்டு போய் அடைங்க சரியா, இப்படி அடுத்தவங்க வீட்டை எட்டி பார்க்குறதையே வேலையாக வச்சுக்கிறாதீங்கன்னு சொல்லிட்டு விஜய் நல்லா திட்டி விட, என்னப்பா நான் நல்லா தானே சொன்னேன், வீட்டில் இன்னொரு பொண்ணு இருக்குது ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி தானே நான் சொன்னேன், அந்த பொண்ணோட கல்யாணத்தையாவது தாத்தா பார்க்கணுமே இல்லையா, நீங்கள் தான் ஓடி போய் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, அதுக்கு உடனே நம்ம தாத்தா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத என்னைய நினச்சி சரியா அப்படின்னு சொல்லிட்டு வாப்பா விஜய்னு நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே அவர் நல்லதுக்கே காலமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னமோ நல்லா சொல்ல வந்த மாதிரி அவரும் நடந்து போயிடுறாரு. இவர் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒன்றுமே பேசாமல் இருக்கவும் விஜய் வந்து தாத்தாவோட முகத்தையே பார்க்குறாரு. தாத்தா நீங்கள் இப்படி இருக்காதீங்க தாத்தா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு விஜய் சொல்ல, வேற எப்படி விஜய் இருக்க சொல்கிற, பாத்தியா எல்லாரும் எப்படி கேட்குறாங்கன்னு, அவங்க கேட்குறதுக்கு நீ கோவப்பட்டியே அது எல்லாமே உண்மை தானே, ஃபஸ்ட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்ட, சரி நம்ம பேரன் இந்த மாதிரி கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தான், சரி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானேன்னு நான் சந்தோஷம்தான் பட்டேன் நீ கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது, ஆனால் அடுத்து இந்த அஜய் பாரு அவனும் இப்படி பண்ணிட்டு வந்து நின்னுட்டான், அவள் ஊரில் எல்லாரும் பேசத்தானே செய்வாங்க, அப்பா விஜய் இதெல்லாம் நம்ம மாற்றவே முடியாது சரியா, அதுக்காக என்னால் இப்போ சிரிச்சுட்டே இருக்க முடியாது, இவங்க எல்லாருமே பேசுகிறத பேசுவாங்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் அப்படியே கண்டுக்கிறாமல் இருக்கவும் முடியாது. ஆனால் சில பேர் கண்டுக்கிறாமல் இருப்பாங்க, என்னால் அப்படி கண்டுக்கிறாமல் இருக்க முடியலை.
ஏன்னா நம்ம வீட்டில் நடக்கிறதும் அப்படித்தானே இருக்குது. எல்லாரும் கை கொட்டி சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த பசுபதியை வேற கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டு நடுமூலையில் வச்சுட்டாரு உன் சித்தப்பா. இனிமேல் என்னென்ன நடக்க போதோ வீட்டில். எல்லாரும் இப்படி தான், நம்ம இனிமேல் வாக்கிங் கூட வர முடியாது, எல்லாரும் டெய்லியும் ஒன்று ஒன்று கேட்டுட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் இது பண்ணாதன்னு சொல்லிட்டு இவர் சோகமாகவே நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட்டு வெளியே வரும்போது கூட இவ்வளோ சேடாக இல்லை, இப்போ ரொம்பவே வந்து மூஞ்சிலாம் இதாகி அப்படின்னு நடந்து போகிறாரு. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இனிமேல் இந்த பசுபதி அஜய்னால வீட்டில் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது, இல்லைன்னா தாத்தாவோட உடம்புக்கு தான் கண்டிப்பாக கேடாயிரும். நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும். இந்த அஜயும் ராகினியும் தனி குடித்தனம் போக வைக்கணும், இல்லைன்னா தாத்தா பாட்டி காவேரி நான் மூணு நாலு பேரும் தனி குடித்தனம் போகணும். இல்லைன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீளவே முடியாது. டெய்லி ஒரு நாள் கண்டிப்பாக ராகினி ஏதாவது பிரச்சனையை இழுப்பா, கண்டிப்பாக இது தாத்தா உடம்புக்கு கேடு தான், பாட்டி வேற பாவம் முடியாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிச்சுட்டு தாத்தாவை கூட்டிகிட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நடந்து இவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட நம்ம சித்தப்பா வந்து உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து குளிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அதை பார்த்துட்டு சித்தப்பா சொல்கிறாரு, ஏம்மா காவேரி ராகினியை எழுப்பிவிடுமா, கொஞ்சம் பாரு எவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்ல, ஏன் அவளுக்கா எந்திரிக்க தெரியாதா அப்படின்னு நம்ம காவேரி சொல்ல, விஜய் வந்து அந்த டைம் கரெக்டாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே, ஏம்மா அவள் வந்து பெட் காஃபி குடிச்சு தான் எந்திரிக்கிறதா பழக்கமா அவங்க அப்பா சொன்னார், கொஞ்சம் போட்டு கொடுத்துருமான்னு சொல்ல, விஜயும் அதை கேட்டுட்டு, ஏன் சித்தப்பா அவளுக்கு பெட் காஃபி கொடுக்குறதுக்கு தான் இவ இருக்காளா வீட்டில், காவேரி யாருன்னு நீங்கள் தெரியாதா உங்களுக்கு? அப்பா எனக்கு எல்லாம் தெரியும், காவேரி வந்து உன் பொண்டாட்டி, அதுக்காக ஒரு ஃப்ரெண்டாக கூட நினச்சி அவளுக்கு கொடுக்க மாட்டாளா? அப்போ எப்போ தான் ரெண்டு பேரும் சேருவாங்க? நீங்கள் ரெண்டு பேரும் அப்போ அடிச்சுக்கிட்டே இருக்க போகிறீங்களா கடைசி வர? இந்த மாதிரி கொடுத்து லவ்வை டெவலப் பண்ணால் தானே ரெண்டு பேரும் வந்து சீக்கிரம் சேர்ந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக தான் இப்படி காஃபி கொடுக்க சொன்னேன், உனக்கு என்ன செய்யுது அதனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா உடனே வந்து இந்த மாதிரி தான் உங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னா அப்படி சேர்ற அவசியமே இல்லை. ஏன் காவேரியை தூங்க சொல்லுவோம், ராகினி வந்து இப்படி காஃபி போட்டு காவேரியை போய் எழுப்புவாளா ஃபஸ்ட்டு? நாளைக்கு அம்மா காவேரி நீ கொஞ்சம் லேட்டாகவே எந்திரி, ராகினிட்ட இந்த மாதிரி சொல்லி பார்ப்போம், அவள் என்னென்ன செய்கிறான்னு பார்ப்போம்ங்கிற மாதிரி சொல்ல, உடனே இந்த சித்தப்பா எப்போ பார்த்தாலும் நான் பேசுகிற பேச்சுக்கு எல்லாத்துக்கும் ஏட்டிக்கு போட்டியாக தான் நீங்கள் பேசுவீங்களா? நான் ரெண்டு பேரையும் எப்படியா சேர்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், நீங்கள் என்னென்னா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. ஏம்மா நான் சொல்கிற மாதிரி நீ செய், நீ போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வா, இவங்க சொல்கிறது என்ன நீ காதில் வாங்காதன்னு சொல்ல, உடனே விஜய் சித்தி சித்தின்னு சொல்லிட்டு சித்தியை கூப்பிட சித்தியும் வந்துடுறாங்க. காலையிலேயே நான் வந்து பிரச்சனையை இழுக்க வேணாம்னு நினைக்கிறேன், உங்கள் புருஷன்ட்ட சொல்லி வைங்க, தேவையில்லாமல் காவேரியை வந்து காஃபி போட்டு கொண்டு போய் இந்த ராகினியை போட்டு எழுப்பணும்னு சொல்கிறாங்க. அவங்க பெட் காஃபி குடிக்காமல் மேடம் எந்திரிக்க மாட்டாங்களோ, டேய் அஜய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட அஜயும் வந்துடுறாரு. உன் பொண்டாட்டிக்கு பெட் காஃபி வேணும்னா நீ போட்டு கொடு, அதுக்காக என் பொண்டாட்டி போட்டு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரியும் ஐயோ நிறுத்துங்க ஃபஸ்ட்டு, எதுக்கு டெய்லி பிரச்சனை எதையாவது கூட்டிகிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன நான் வந்து காஃபி கொண்டு போய் அவளுக்கு கொடுக்கணும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. அவளே அதை பெருசாக எடுக்கலை, நீ என்னமோ பேசுகிறதுக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா சொல்ல காவேரி வேகமாக டீயை போட்டு கொண்டு போய் ராகினி ரூம்குள்ளே போகிறாங்க. உடனே விஜய், காவேரி நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ இன்றைக்கி ஒரு நாள் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா உன்னை எப்போதுமே செய்யணும்னு அவள் எதிர்பார்ப்பா, டெய்லி அவளுக்கு டீ கொடுத்து நீ எழுப்ப போறியான்னு கேட்க, ஐயோ எனக்கு இந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது தாங்க வேணும், அங்கே பாருங்கள் தாத்தாவோட முகத்தை எப்படி இருக்குன்னு, ஏங்க இப்படிலாம் நீங்கள் அவங்களுக்கு வீட்டுக்கு போட்டியாக செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு காவேரியும் போய் கொடுக்க கா ராகினி ராகினின்னு எழுப்ப இவங்களும் எந்திரிச்சு ஏய் குட் மார்னிங் காவேரி, எனக்கு காஃபிலாம் போட்டு வந்து கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காஃபியை வாங்கி குடிக்கிறவங்க டக்குன்னு துப்பி விட்றாங்க. துப்பி விட்டுட்டு இது என்ன காஃபி போட்டிருக்க நீ, ஒரு காஃபி கூட உனக்கு போட தெரியாதா, என் வீட்டு வேலைக்காரி எப்படி போடுவா தெரியுமா, நீ எல்லாம் என்ன இந்த வீட்டுக்கு எப்படி தான் வந்தியோன்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாரும் அதை கேட்டுட்டு விஜய் போய் காஃபியை வாங்கி கீழே அப்படியே ஜாரோடையே உடச்சி போட்டுறாங்க. உடச்சி போட்டுட்டு காவேரியை தர தரன்னு இழுத்துட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போக இங்கே தாத்தா வந்து சித்தப்பாவை நல்லா வாங்கி விட்றாங்க. நீ சொன்ன மாதிரி இந்த மாதிரி காவேரி வந்து டீயை போட்டுட்டு கொண்டு போய் கொடுத்தால அதை தன்மையாக அவள் வாங்கி கொடுக்கறது இல்லாமல் என்ன காஃபி போட்டுக்கிட்டு இருக்க, என் வீட்டு வேலைக்காரி எப்படி போடுவான்னு தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்கா அவன் மருமகா, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கன்னு இவர் சொல்ல, அதுக்கு சித்தப்பாவும் இவ இப்போ என்ன சொல்லிட்டா, இவ ஒழுங்காக காஃபி போடலை அப்படின்னு தானே சொன்னா, இவ வந்து டீ தூளுக்கு பதிலாக என்னத்தை போட்டு போய் கொடுத்தாலோ அவளுக்கு, ராகினி வந்து பொய் சொல்ல மாட்டா, அவள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தப்பாவும் சொல்ல உடனே விஜய் வந்து காவேரி இழுத்துக்கிட்டு ரூமை விட்டு வெளியே வர்றாங்க. இங்கே பாருங்கள் சித்தி, இவர் தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்காரு, இப்படியே வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிற நிலமை தான் வரும் பார்த்துக்கோங்க, வேணா நீங்கள் இந்த வீட்டில் உங்கள் மருமக மகனோட நல்லா சந்தோஷமாக இருந்துக்கோங்கன்னு சொல்ல சித்தி உடனே நீங்கள் எதுக்கு போகணும் உங்கள் வீட்டை விட்டு, நாங்கள் வேணால் வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்ல, இல்லை சித்தி நீங்கள் போக வேணாம், நாங்கள் போய்க்கிறோம், அந்த பண்ணை வீடு வந்து சும்மா தானே இருக்குது, அங்கே போய் நான் தாத்தா எல்லோரும் இருந்துக்கிறோன்னு சொல்ல, அப்பா அப்போ வந்து என்னையை விட்டுட்டு நீங்கள் போகிறீங்களாப்பான்னு கேட்க தாத்தா வந்து தலையை கீழே போடுறாங்க. ஆமாம்மா உன் புருஷன் வந்து டெய்லி இப்படி ஏதாவது சண்டையை இழுத்துட்ருக்காரு, அதனால நாங்கள் போய்த்தானே ஆகணும், நான் வந்து விஜய் எப்படி தனியாக விட முடியும்னு சொல்ல, அப்போ என்னையை மட்டும் நீங்கள் தனியாக விட்டுட்டு போகிறீங்களா, இவ்வளவு நாளாக நான் இந்த குடும்பத்துக்காக செஞ்சது, நான் விஜயை பார்த்துக்கிட்டது, அதையெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா, நான் போகிறதா இருந்தால் எப்பயோ போயிருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் எல்லாரும் சித்தப்பா சொல்கிறாங்க, அவங்க தான் போகிறேன்னு சொல்கிறாங்கல்ல, மறுபடியும் ஏன்டி நீ இது பண்ணிகிட்ருக்க, போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டி அவர் மட்டும் போனால் நான் மட்டும் எப்படி இருக்கேன், நானும் உங்களோடய வந்துடுறாங்கன்னு பாட்டி சொல்ல, அப்போ சித்தி தாத்தா சொல்கிறாங்க, விஜய் நீ எல்லா ஏற்பாடையும் பண்ணு, நம்ம எல்லாரும் அங்கே போயிடலாம்னு சொல்ல, உடனே சித்தி வந்து அவங்க அம்மா கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஏம்மா அவர் செய்கிறதுக்கு நான் என்னம்மா பண்ணுவேன், நீங்கள்லாம் போயிட்டீங்கன்னா அந்த வீட்டில் நான் தனியாக தானம்மா இருக்கணும்னு சொல்ல, ஏன் உனக்கு நாங்கள்லாம் இல்லையா, நீ தனியாக என்ன இருக்க போகிற, உனக்கு புருஷன் பிள்ளைன்னு நாங்கள்லாம் இல்லையான்னு கேட்கும்போது உடனே இந்த குட்டி அவங்களோட மக அஜயோட தங்கச்சி ஓடியாந்து, தாத்தா நானும் உங்களோடய வந்துடுறேன்னு காவியா சொல்ல, உடனே அவங்க அப்பா நீ மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கிறியோ, நீ எனக்கு தான் பிறந்தியான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே இந்த வீட்டில் ஒரு பேப்பர் கூட படிக்க நிம்மதி இல்லைன்னு இவர் உள்ளக்க போக, உடனே எல்லாரும் இவரே சண்டையை இழுத்துட்டு இவரே என்னமோ நல்லவர் மாதிரி போகிறாருன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ராகினி இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் டெய்லி ஒரு பிரச்சனையை கொண்டு வா கொண்டு வந்துட்டே தான் இருக்க போகிறாங்க. இன்னும் பார்ப்போமே பொறுத்திருந்து என்ன தான் நடக்க போகுதுன்னு.